பொன்மான் ஒன்று வந்து தன் முன் ஓடுதல் கண்டு உன்னைத் தேடி உன்னவள் வந்தாள் தன்னிடம் மானைத் தரும்படி கேட்டாள். பொன்மான் ஒன்று வந்து தன் முன் ஓடுதல் கண்டு உன்னைத் தேடி உன்னவள் வந்தாள் தன்னிடம் மானைத் தரும்படி கேட்டாள். இல்லாள் கொண்ட விருப்பம் தீர்க்க வில்லோடு விரைந்தாய் மானைத் தேடி பொல்லாத மான் பொழுதினைப் போக்க வல்லம்பால் அதன் ஆவி பறித்தாய். இல்லாள் கொண்ட விருப்பம் தீர்க்க வில்லோடு விரைந்தாய் மானைத் தேடி பொல்லாத மான் பொழுதினைப் போக்க வல்லம்பால் அதன் ஆவி பறித்தாய். பொய்மானாய் வனத்தில் திரிந்தோன் மெய்யுடல் வீழ்வதன் முன்னர் ஐயோ சீதா சோதரா என்றே பொய்க்குரலாலே கூவி அழைத்தான். மிதிலை மன்னன் மகளிது கேட்டாள் சதியினை அறியாது நெஞ்சம் பதைத்தாள். விதியை உணரா இளையோன் அண்ணன் கதியை அறிய விரைந்தே சென்றான். தனித்தே இருந்தாள் மங்கை நல்லாள் இனியும் துன்பம் வேண்டாம் என்றே பனித்த விழியும் பதைத்த மனமுமாய் கனிவுடைய கணவனுக்காய் காத்துமே இருந்தாள்.